சில மாதங்களுக்கு முன் அரசியல் குழப்படியில் இலங்கை பொருளாதாரம் அடியோடு வீழ்ச்சிப்பட ராஜபக்சே போன்றவர்கள் வெளிநாடுக்கு தப்பி சென்றார்கள். அதன் பின் தற்போது இலங்கை அதிபர் தேர்தல் நடைபெற்றுள்ளது. இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் எட்டு அதிபர்கள் தேர்தல் நடைபெற்றுள்ளன. ஜேஆர் ஜெயவர்த்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்த் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்சே, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்சே ஆகியோர் இந்த தேர்தல்களில் வென்று அதிபர்களாக ஆட்சி செய்தனர். இலங்கையில் ஒன்பதாவது அதிபரை தேர்வு செய்வதற்கான வாக்கெடுப்பு இம்மாதம் இருபத்தொன்னாம் தேதி நடைபெற்றது. நாட்டில் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். வாக்காளர்கள் தங்களுக்கு விருப்பமான மூன்று வேட்பாளர்களை தேர்வு செய்ய இலங்கை தேர்தல் ஆணையம் முடிவுப்படி தேர்வு செய்வார்கள். ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் வேட்பாளர் அதிபராக வெற்றி பெற்றதாக தேர்ந்தெடுக்கப்படுவார். இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக இந்த அதிபர் தேர்தலில் இதுவரை முதல் சுற்றில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் யாருக்கும் கிடைக்கவில்லை என்று என்று தெரிகிறது. என்பிபி எனப்படும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அனுரகுமார திசநாயக்க முப்பத்தி ஒன்பது சதவீதமும் திசநாயக்க மற்றும் பிரேமதாசா ஆகியோர் இந்த அதிபர் தேர்தலில் முதல் சுற்றில் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் ஐம்பது சதவீதத்திற்கும் மேலாக வாக்குகளை பெறவில்லை என்று கூறி இருவருக்கும் இரண்டாவது சுற்று எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இலங்கை தேர்தலை பொறுத்தவரை மூன்று அதிபர் வேட்பாளர்களை வரிசைப்படி அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். வாக்குகள் எண்ணப்பட்டு ஐம்பது சதவீதத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்படி இல்லையெனில் இரண்டாவது சுற்றிலும் வாக்குகள் எண்ணப்படும். அதன் அடிப்படையில் தரவரிசைப்படுத்தி ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறார்கள். தற்போதைய அதிபர் தேர்தலில் முன்னிலையில் திசநாயக்கவும் இரண்டாம் இடத்தில் பிரேமதாசமும் வெற்றி பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் முன்னாள் அதிபர் ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதனால் அவர் குடும்பத்துடன் வெளிநாடுக்கு தப்பிச் சென்று விட்டதாக தெரிகிறது. இலங்கையில் தேர்தல் ஆணைய தரவுகளின்படி இதுவரை எண்ணப்பட்ட ஒரு மில்லியன் வாக்குகளில் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கு எண்ணிக்கை தேசிய மக்கள் சக்தி முன்னணி என்பிபி அதிபர் வேட்பாளர் திசநாயக்கே பெற்று முன்னணியில் உள்ளார். பிரேமதாசாக்கு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே மூன்றாவது இடத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார். முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நாமல் ராஜபக்சே பெரும் பின்னடைவை ஏற் சந்தித்து ஐந்தாவது இடத்துக்கும் பின்னால் சென்று விட்டார். அவர் ஏறத்தாழ தோல்வியடைந்து விட்டதனால் நமல் ராஜபக்சேவின் மனைவி, மாமனார் மற்றும் அவருடைய உறவினர்கள் பலர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டதாக தெரிகிறது. கட்டுநாயக்கன் பண்டார சர்வதேச விமான நிலையத்தின் மூலம் வெளிநாட்டுக்கு அவர்கள் விமானத்தில் புறப்பட்டு சென்றதாக தெரிகிறது. நமல் ராஜபக்சேவின் மனைவி லிமினி வினோஜா வீரசிங்கே மற்றும் அவரது தந்தை திலகசிறி வீரசிங்கம் ஆகியோர் இன்று அதிகாலை மூணு முப்பது மணிக்கு துபாய் புறப்பட்டு சென்று விட்டனர். அவர்கள் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு செல்ல இருப்பதாக தெரிகிறது. ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான இடத்தை பெற்ற இலங்கை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனுரா குமார திசநாயக்கா ஒரு இடதுசாரி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர். அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஊழலுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கையை தான் எடுக்கப் போவதாக பேசியிருந்தார். இதனால் தங்கள் மீது நடவடிக்கை அதிகமாக பாயலாம் என்று நமல் ராஜபக்சே குடும்பத்தினருடன் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது.